ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நம்ம ஆஞ்சநேயர் வந்து கிட்டக வந்து பேசுறாரு. அம்மா நீங்க யாருமா? தேவலோக பொண்ணா இல்லை கந்தர்வரா அனுசியாவா? எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் வந்து இந்த சாமுதிரிய லட்சணத்தெல்லாம் வச்சு நான் வந்து நீங்கள் சீதா தான் நினைக்கிறேம்மா எல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவளுக்கும் சந்தோஷமா ஆயிடுறது. ஒன்றும் புரியல. ஆமா அவளை பற்றி சொல்கிறேன், நான் வந்து தசரதரோட மாட்டு பொண்ணு இப்படிலாம் சொல்கிறா அப்படின்னு நேத்தே பார்த்தோம். ரொம்ப சந்தோஷப்படுறா. ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தலை மேலே கையை வச்சுட்டு சீதா தர்மபத்தினி எல்லாம் சொல்றாரு. திடீர்னு திருப்பி அவருக்கு சந்தோ சந்தேகம் வந்துடுது. ஏன்னா பாவம், ஏன்னா அந்த மாதிரி மனநிலையில இருக்கால, அடிக்கடி அடிக்கடி பயந்து போய் டக்குன்னு திடீர்னு நல்லா இருக்கிற சீத்தை, மாயாவியே உன்னை மாயை கொண்டு மறுபடியும் எனக்கு துயரம் ஏற்படுறது நல்லது கிடையாது. உன் சுய விருது விட்டு துறவி போல தாங்கி ஜனஸ்தானத்துல வந்து நான் உன்னை பார்த்தேன். அதே ராவணன் தான், அதே அரக்கன் தான் நீ. எனக்கு என்ன உன் மேல நம்பிக்கையே கிடையாது. இந்த மாதிரி என்னை வாட்டி வாட்டி எடுக்காத, அதுக்கு எனக்கு பேசாத கொன்னு போட்டுடு. என்னோட மனசுல வந்து பிரீத்தி வந்து உண்டாகணும் அப்படிங்கிறது ராமதூதனா வந்திருக்கேன்னு சொன்னேன். அப்படி வந்திருந்தா உனக்கு மங்களமாகட்டும். ஆனா வானர சேஷனே எனக்கு பிரியமான ராம சரித்திரத்தை கூட்டி எனக்கு ஆறுதல் பண்ணு. எனக்கு வந்து கனவு பார்த்து உன்னை பார்த்தது கனவா நனவான்னு தெரியல. குரங்கு கனவுல பார்க்க கூடாதுன்னுலாம் சொல்லுவா. எனக்கு நொடிஞ்சு போயிருக்கேன். எனக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. நான் பண்றது கனவா நனவான்னு எனக்கு தெரியல. எனக்கு சித்தப்பெருமையா பிடிச்சிருத்தா, இல்ல காத்து கருப்புன்னு துர்தேவத தேஷ்டியா, இல்ல பைத்தியத்துல ஒரு வித விபரீதமா, இல்ல இது ஒரு காணல் நீரா, இல்ல சித்த பைத்திய நிலையா, எனக்கு ஒண்ணுமே புரியல. என் நிலைமையை பார்த்து வானரனே எனக்கு என்னன்னே தெரியல, சீர்தூக்கி பார்க்க முடியல. இந்த மாதிரி எனக்கு பலவித கஷ்டங்கள் வந்து வந்து எனக்கு எது சுகம் எது கஷ்டம் எது உண்மை எது பொய் ஒண்ணுமே எனக்கு புரியல அப்படின்ட்டு பாவம் நம்ம அம்மா அப்படியே உருகி சொல்றா. அதுக்கப்புறம் ஆஹ் அப்படியே ஆஞ்சநேயருக்கும் ஒரு நிமிஷம் ஒன்றும் பண்றது ஒன்றும் சொல்ல முடியல. அப்படியே கையை எடுத்து மேலே செவிக்கிறாரு. அம்மா நான் என்னம்மா சொல்லட்டும் உங்களை பத்தி, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, நான் வந்து ராமரை பத்தி சொல்றேம்மா, ராமரை பத்தி நான் இப்பயே சொல்றேம்மா, உங்களுக்கு ஆறுதல் பரா மாதிரி நான் சொல்றேம்மா. அம்மா உங்களோட கணவரோட உடல்வாகு கட்டமைப்பு லக்ஷ்மணனை பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேம்மா. நீங்க தான் சொன்னா உங்க நம்பிக்கை ஆயிடும்னா நான் அதை கண்டிப்பா சொல்றேம்மா. முன்னாடி சொன்னல ராமரை பத்தி சொல்லுன்னு. உடனே சொல்ல ஆரம்பிக்கிறார். அம்மா ராமருக்கு வந்து சூரிய பகவானுக்கு ஈடான தேஜஸ் இருக்கும்மா. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ராம நம்ம நவமி கரெக்டா அம்பாள் பகவான் எப்படி சங்கல்பம் பண்ணியிருக்காரு பாருங்க. ராமனோட ஒரு அவரை பத்தி சொல்றதுக்கு இது ஒரு இவ்வளவு பெருசு பாருங்க. கரெக்டா இன்னைக்கு நம்ம அனுமால் வாயில நம்ம ராமரை பத்தி எப்படி சொல்றாரு பாருங்க. அதுவும் சீத்தம்மா கிட்ட, அம்மா அவர் சூரிய பகவானுக்கு ஈடான தேஜஸ்மா, பொறுமையில பூமாதேவி, புத்தியில பிரகஸ்பதி, கீர்த்திக்கு தேவேந்திரன், உயிரினங்களுக்கு இந்த புவனத்தையே காப்பாடுறார் விஷ்ணுமா, எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பாளர், எதிரியை வாட்டி வதைக்கும் வல்லமை பெற்றவர். நங்கையே, இந்த உலகில நான்கு வர்ணத்தை சேர்ந்த அனைத்து இனத்தவருக்கும் அவர்தாமா ரட்சகர். உலகத்தாருக்கு கட்டுப்பட்டு வரையறைகளை வகுத்து கொடுத்து அவற்றை தாமே கடைபிடித்து மற்றவர்களும் கடைபிடிக்க வைக்க செய்வாருமா. காந்தி பொருந்தியவர்கள், எவராலும் வணங்கப்படுபவர்கள், எப்பொழுதும் பிரம்மச்சரியம் என்ற புலநடக்கத்தை உடையவர்கள், நல்லோருக்கு உதவி செய்யும் வகை கொண்டவர், செயல்பாடுகளின் நடனெழுப்பி அறிந்தவர், அரசியல் புலமைக்கு நன்கு தேர்ச்சி பெற்றவர், பிராமணர்களை பூஜிப்பவர்கள், கல்விக்கு நன்கு கற்றறிந்தவர், சீல குணங்கள் நிரம்ப பெற்றவர், பணிவு அடக்கம் ஆகியவற்றை கொண்டவர், சத்துருக்களுக்கு தாபத்தை உண்டு பண்ணவர், யஜுர்வேதத்தை நன்கு அத்தியனம் செய்தவர், வேதங்கள் அனைத்திற்கும் அறிந்த பண்டிதர்களால் பெரிதும் பாராட்ட பெற்றவர், தனுர்வேதம் என்ற போர் பயிற்சியும் வேதங்களிலும் வேதாங்களிலும் வேதாந்தங்களிலும் ஆழ்ந்த புலமை உள்ளவர்கள். அதை அதையும் தவிரமா ராமன் அகன்ற தோள்கள் கொண்டவர், நீண்ட கைகளை கொண்டவர், வெண்சங்கை போன்ற அழகான பளபளப்பான கழுத்தை உடையவர். அவர் திருமுகமும் மங்களகரமாக இருக்கும். தோல் எலும்புகள் நன்றாக மறைந்திருந்தபடி சதைப்பற்றான கழுத்து தோல் இணைப்புகளை கொண்டவர். அவர் கண்கள் அழகான சிவந்த நிறத்தில் இருக்கும். தேவியே, குடிமக்கள் அனைவரும் அவர் பெயரை கேட்டு அதனால் பிரசித்தம் அடைந்தவர்கள். அவர் குரல் துந்திபி வாதத்தை போன்று கம்பீரமான நாதமுடையது. அவருடைய மேனி வண்ணம் பளபளப்பானது. சிறந்த பாக்கியசாலி, கோணல் மாணல் இல்லாத சரீரம் கொண்டவர், நீரான சரீரம் கொண்டவர் அம்மா. அவருடைய அவயங்கள் சமச்சீரான அவயங்கள் இருப்பர் அப்படின்னு சொல்றாரு. அவர் கொஞ்சம் சதுஷ்கல, சதுர்லோக, சதுர்தம, திரிஷ உத்தம, திரிசம, அதாவது மூன்று அவயங்கள் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமா சமமாக உடையவர்கள். இந்த மாதிரி அவரை பத்தி நல்லா சொன்னார். அது மட்டும் இல்லாமா சத்தியம் தர்மம் இத இது நிறைஞ்ச சீலர்மா, சத்தியை தான் உயர்வா கரு கருதுவர். அவருடைய தம்பி லக்ஷ்மணன் சுமித்ரா பெற்றெடுத்த தவப்புதல்வர். அவரும் எப்பவுமே ராமருடையதாமா இருப்பாரு. அம்மா, கௌசல்யா தேவியினால் வளர்க்கப்பட்டதால் அவர் வந்து இரண்டு தாய்களை கொண்ட சிறப்பு பெற்றவர்கள்மா அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். லக்ஷ்மணன் எப்ப பார்த்தாலுமே கௌசல்யால தான் வளர்க்கப்பட்டவர்மா. இப்படி சீர்குணங்களான அவர் ராமரை போன்றவர். அந்த திருச்செல்வன் பொன்னிறம் கொண்டவர். புகழ்மிக்க ராமனின் ராமனின் ராமன் கருநிறம் கொண்டவர் என்றால் அவர் பொன்னிறம் கொண்டவரம்மா. அம்மா, அவர் வந்து இந்த உலகம் முழுதும் தேடி என்ன அதுக்கப்புறம் என்னை வந்து கந்து பார்த்தாரு. சுக்ரீவனோட மலையில ரிஷிமுக பர்வதத்துல அவரை பார்த்த உடனே அவ ரெண்டு பேரும் உங்களோட தேஜஸை சொல்லி மாலலம்மா எனக்கு. அம்மா, அவருக்கு தான் நாங்க சேவை செஞ்சுட்டு இருந்தோம்மா. சுக்ரீவனை வந்து நம்ம வாலி துரத்தி துரத்தி அடிக்கும் போது ராமர் தான் மறைஞ்சிருந்து பானத்தை போட்டு அவருக்கு ராஜ்யத்தை தான் வாங்கி வாங்கி கொடுத்து அவர் தான் அத்தனை பேரையும் வானர படைகளை பல விதத்துல பல இடத்துக்கு அனுப்பிச்சு பல வகையான பல லட்சக்கணக்கான வானரங்களை எல்லா இடத்துக்கும் உங்களை தேடுறதுக்காக அனுப்பிச்சிருக்காம்மா. அம்மா, நீங்க நம்பிக்கை கொள்ளணும்மா. அதனாலதான் குற்றமற்றவளே தேவியே, உங்களை சீக்கிரம் வந்து ராமர் வந்து உங்களை இங்கேருந்து ஆஷின்னு போயிடுமா. சோகத்துல வருத்தப்பட்டிருக்கிற நீங்க கண்டிப்பா எந்த காரணத்தையும் கொண்டு நீங்க கவலை வேண்டாமா, நான் கண்டிப்பா ராமன் தூதன் தாமா அப்படின்னு காலில் விழும்போது எப்படி இருக்கும்? கண்ணுலேருந்து குளம் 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 குளமா தண்ணி எங்க சீத்தம்மாக்கு.
செவ்வரி படர்ந்த தூய கண்களை கொண்டிருந்த அவளது திருமுகம் வந்து சோபையில் மிளிர்ந்ததாம். நீண்ட கண்களை உடைய சீதாதேவியின் திருமுடம் ராகு கிரகணம் நீங்கிய சந்திரனை போல பளிச்சுன்னு இருந்ததாம். அப்படியே பார்த்தா, யதார்த்தமா பார்த்து அவளை பார்த்த உடனே அப்படியே கண்ணுல தண்ணி. ஆமா மைதிலி, நான் இவ்வளவு தூரம் உள்ளதை சொல்லிட்டேம்மா, நான் இன்னமும் சொல்றேம்மா. அதுக்கப்புறம் நான் மகரிஷிகள் கேட்டுக்கொண்டதனோட பேருல வானரசேஷன் கேசரி என்னோட அப்பா சம்பாசனை கொல்றதுக்காக போயிருந்தாருமா. அப்ப நான் வாயு மூலமா எங்க அம்மா அஞ்சனா புத்திரி அஞ்சனா தேவிக்கு பிறந்தம்மா. இது என்னோட கதைம்மா, நான் வாயு தேவனுக்கு நிகராகணும்மா அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குறா. அப்படி என்னமே சொல்ல, கண்ணுல மட்டும் தண்ணி, அப்படியே பூரிப்பு வேற. அதுக்கப்புறம் ராமரை பேத்தி என்ன சொல்றதுன்னு தெரியல. மறுபடியும் அவளுக்கு இது உண்மையா ஒரு சந்தோஷம், ஒண்ணுமே புரியல. அந்த உணர்ச்சியை நீங்க அனுபவிச்சாதான் தெரியும். சேமமா இருக்காரா அப்படின்னு கே- ரொம்ப சேமமா இருக்காரு. காகுஸ்தன் நலமா இருக்காரா? ஆஹ் அவர் அக்னி போல பொங்கி எழுந்து கடல் சூழ்ந்த இந்த பூமண்டலத்தை கோப அக்னியால் ஏன் இன்னும் எரிக்கல? ஆஹ் அதுதான் எனக்கு துக்கமா இருக்கு அப்படின்னு. ஆமா, ராமர் கலக்கம் அடையாத இருக்காளா? பரித்தவித்து போகாத இருக்காரா? மேற்கொண்டு என்னென்ன காரியம் செய்யணும்னு அந்த உத்தமர் யோசனை பண்றாரா? நொந்து போகாம இருக்காரா? தடுமாறாமல் இருக்காரா? காரியத்துல மதிமயக்கம் இல்லாத இருக்காரா? அந்த அரச ராஜகுமாரர் ஒரு மனிதன் செய்வதை கடமையை செய்கிறாரா? நண்பர்களிடம் இரண்டு விதமான உபாயம் சாமதானம், பகைவர்களிடம் மூன்று விதமான உபாயங்கள் தான பேத தண்டம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குமே. ராமர் அந்த மாதிரிலாம் கடைபிடிக்கிறாரா? இவ இவளுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அவருடைய நண்பர்களோடையும் அவர் மரியாதையோடு இருந்திருக்கிறாரா? அரசகுமாரன் ராமன் தேவர்களின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்கிறாரா? மனித முயற்சி தெய்வானுகூலம் இரண்டையும் ஏற்று செயல்படுகிறாரா? நான் பிரிஞ்சு போயிட்டேன்றதுனால ராகவன் வந்து நட்பை மறக்காமல் இருக்கிறாரா? ராகவன் இந்த துக்கத்திலிருந்து என்னை விடுவிப்பாரா? ராமர் சுகங்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டியவர், கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியவர் அல்லர். அவர் அளவுக்கு அதிகமான துக்கத்தை அடைந்து தளராமல் இருக்கிறாளா? துவளாமல் இருக்கிறாளா? அம்மாவோட கௌசல்யா சின்ன சுமித்ர பரதனும் சேமமா இருக்காளா? அவரோட நடங்களை அவரோட நலன்களை அடிக்கடி அவர் விசாரிச்சுட்டு வராரா? நம்ம சோகமா இருந்தா கூட எவ்வளோ கவலைப்படுறா பாருங்க. அவர் பொண்ணுன்னா எப்படி இருக்கணும்? வானர அரசன் திருநச்செல்வன் சுக்ரீவன் வசம் வானரர்கள் எத்தனை இருக்கு? அவர்கள்லாம் இங்க புகழ் பெற்றவர்களா? வந்துருவாளா இங்க? அவெல்லாம் தர்மம் தெரிஞ்சவாளா? இதெல்லாமும் கேட்கிறா மங்களம். இதெல்லாம் பேச்ச கேட்டு எவ்வளவு அழகா பேசுறா பாருங்க. என்ன நினைக்கிறாரா? தைரியமா இருக்கிறாரா? எல்லாரையும் விசாரிக்கிறாரா? இதெல்லாம் நீங்க எப்படி ஐயோ மனநிலையில எவ்வளவு விசாரிக்கிற பாருங்க. அதுதான் நமக்கும் அவளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. நம்ம நம்மளை பத்தி மட்டும் தான் பேசுவோம். ரெண்டு கையும் கூப்பிக்கிறார் மேல.
அம்மா, தாமரை கண்ணன் ராமன் நீங்க இருப்பதை இன்னும் தெரியலம்மா. அதனாலதான் தேவேந்திரன் இந்திரனை மீட்டு கொண்டது போல தங்களை மீட்டு அழைத்து செல்லலம்மா. என்னிடம் சொன்ன தகவலை அவர் கேட்ட மாத்திரங்கள் வானவர வேறு கரடி கூட்டம் கூட்டமா வந்து இந்த பெரிய சன்னியத்தை திரட்டி இந்த காகுஸ்தன் அம்பு அம்பு மாறி சமுத்திரத்தையே ஒடுக்க செய்து இந்த லங்காலி ரக்ஷ ராட்சசனே இல்லாத நிர்மூலமா ஆக்க போறாருமா. அம்மா, இங்க இடையில யமதேவனோ தேவனோ அசுரனோ எவனுமே குறுக்க நிக்க முடியாதுமா. எவன் நின்னாலும் ராமன் அவனை அடிச்சு துவம்சம் பண்ணிடுவார். பிராட்டியே, ஆனா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்மா, உண்மையில காணாதனால ராமர் ரொம்ப சோகத்துல இருக்காருமா. ரொம்ப அவருக்கு வந்து பகலா இரவான்னு தெரியலம்மா. எங்க பார்த்தாலும் உங்களே நினைச்சிட்டு இருக்காருமா. காட்டுல எதுவுமே சாப்பிடுறது இல்ல ராமர், ஆகாரமே எடுத்துக்கிறது கிடையாதும்மா. காய் கனி இது கூட வந்து அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒண்ணுதான் யோசனை பண்றாரு. கொசெல்லாம் மேய்க்கிறது நம்ம லக்ஷ்மணன் தாமா அது அதுலேருந்து எடுத்து போடுறாரு. உங்களோட நினைவிலேயே முழுகி இருக்காரு. எப்பவும் சோகம் தாம்மா, எதையுமே நினைக்கிறதில்ல, எப்பயுமே தூங்குறதே இல்லை. அப்படியே சற்று தூங்கினா கூட சீதே அப்படின்னு எழுந்துக்கிறாரு, கண் விழிச்சு பாக்குறாரு. ஐயோ, அவங்க ஏதாவது ஒரு பூவையோ பழத்தையோ உங்களோடது எதிர உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது பார்த்துட்டா ஐயோ அன்பே ஆறுவீரே அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டு அழுதி சீத்தை சீத்தை உனக்கு எவ்வளவு பிடிக்கும், இதெல்லாம் உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு அழறாரு. காட்டுவாசி நயமேதாமா பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்ட உடனே ஒரு பக்கம் சந்தோஷம் அவளுக்கு. என்ன நினைக்கிறாரா, எங்க ராமர் என்ன நினைக்கிறாரா, என்ன நினைச்சு அழறாரா அப்படின்னு ஒரு அழுக. அப்புறம் ஐயோ என் ராமர் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறாரே, நான் என்ன பண்ணுவேன், அவருக்கு ஒன்றும் உதவி பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமான ஒரு மன போராட்டம். அப்புறம் ராமருக்கு இந்த இந்த அனுமன் பாக்குறாரு, கடற்கடன் விஸ்வரூபம் எடுக்கிறாரு. அவ பாக்குறாரு, எதுக்குப்பா இவ்வளவு விஸ்வரூபம்? அம்மா நீங்க முதல்ல ஏறி வாங்க என்கிட்ட, இனிமே நீங்க உங்களை பார்த்துட்டேன், இனிமே நீங்க ஒரு நிமிஷம் கூட நீங்க எங்க கிட்ட இருக்கக்கூடாது. அப்படியே பாக்குறாரு, விஸ்வ ரூபத்துல ஆகாயம் வரலியும் வளர்ந்து அப்படியே தேஜஸ்வியா நின்னுட்டு இருக்காரு. அப்படியே பாக்குறாரு, இவ அப்படியே தலை தூக்கி பாக்குறா. வானர சேஷ்டரே, ஆஹ் நீ என்ன இப்படி ஒரு பெரிய உருவம் இருக்கீங்களேப்பா, எப்பேற்பட்ட வாயு புத்திரன் நீ, ஆஹா அப்படின்ற. அவன் இங்க என்னோட முதுகுல வந்து ஏறி உட்காந்துக்கணுமா. அப்பா உன்னோட பிரபாவத்துல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருப்பா, ஆனா நான் ஒண்ணு சொல்றேன்ப்பா, என்னன்னா முதல்ல வந்து உன்னோட முதுகுல ஏறி நான் உட்காந்தேன்னா சும்மா விட மாட்டாப்பா. என்னை நீ தேடும் போது உனக்கு ஆயுதங்களை பல வீரர்கள் எழுந்து உன்னை அப்படியே சண்டை பண்ணி நீ நான் கீழே விழுந்துடுற மாதிரி பண்ணுவா. அப்புறம் நான் வந்தது பிரயோஜனம் இல்லாத ஆயிடும்பா. அதுக்கப்புறம் உன்னை நீயுமே உன்னையும் பலவீனமா ஆக்கி நீ கூட கீழே விழுந்துடலாம். அதை விட என்ன பிரச்சனைன்னா ராமருக்கு புகழுக்கு இழுக்காயிடும் இல்லையா? ராமர் தானே இதை வந்து செய்யணும், நீ வந்து எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் ராமருக்கு எங்க புகழ் இருக்கு, அதை நீ யோசனை பண்ணியாப்பா? எல்லாத்துக்கும் மேல மகாத்மா ராமன் வந்து நான் உயிரோட இருக்கிற வரலையும் தான் அவர் வந்து சந்தோஷமா இருப்பாரு. இப்ப எனக்கு ஏதாவது ஆயிடுதுன்னா நீ கூட்டிட்டு போயிட்டு எனக்கு கிணத்தை விழுந்துட்டேன்னா அவர் உயிரோடயே இருக்க மாட்டார்ப்பா. எல்லாத்துக்கும் மேல நான் எப்படி உன் மேல உட்காந்துப்பேன்? ஆடவன் நீ என்னதான் இருந்தாலும் என்னோட மகனா நான் நினைச்சா கூட நீ ஒரு ஆடவன் இல்லையா? உன் மேல நான் பலக்காரமா அவன் தூக்கி வந்ததே வேற வழி இல்லாத தங்கியிருந்தேன். இதுல நான் உன் மேல வேற உட்காந்து எப்படி நான் வருது? நீங்க யோசனை பண்ணணும் வானர சிஸ்டரேன்றாரு. எல்லாமே வேலிட் ரீசனா தான் இருந்தது. உடனே சின்னவரா மறுபடியும் ஆயிடுறாரு, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கணையாழி கொடுக்குறாரு, அதுதான் மெயின். ஃபர்ஸ்ட் கணையாழி கொடுத்தது தான் அவ கண்ணுல வந்து மெயினா அவ்வளோ எடுத்து கண். அதுக்கப்புறம் அவருக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவ தான் சொல்றா எங்க ராமரை பத்தி ஒரு நாலு வார்த்தை சொல்லுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கண்ணாய கணையாழியை கொடுத்துட்டு அவர் அவ்வளோ பேச்சு பேசி அழகா பிரம்ம பிரம்ம விஸ்வரூப தரிசனம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட அம்மா நான் உங்ககிட்ட கன்னியாயை கொடுத்துருமா, நீங்க வந்து ராமர் சந்தோஷ பண்ண ஏதாவது கொடுங்கன்னு சொல்லுவே அவர் வந்து தன்னோட தலையில போட்டு அந்த சூடாமணியை கொடுத்தாரு. கல்யாண சமயத்துல எனக்கு வந்து என்னோட மாமனார் தசரதர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அதையும் கொடுக்குறா. அவர் ஒரு வழியா அம்மாவோட மனசு வந்து அவர் கூட கேட்கிறா, இன்னும் கொஞ்ச நாள் சீக்கிரம் போயிடாதடா கண்ணா, உன்னை பார்த்து எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருந்துட்டு போ அப்படின்றா. இல்லம்மா அது எப்படிம்மா, இங்க இருக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் நான் ராமர் கஷ்டப்படுவார்மா, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லி சிரசு மேல கையை வச்சுட்டு நாள் தழுக்க தழுக்க அப்படியே அழுந்துட்டு சொல்றா, அப்பா நான் வந்து உன்னை பார்த்தது என்னால இன்னும் கூட நம்பவே முடியலப்பா. உன்னோட உற்சாகமான பேச்சை கேட்டு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கு இது கனவா நனவான்னு இன்னமும் என்னால நிர்ணயம் பண்ண முடியலப்பா. நீ என் கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டமா, பேச மாட்டியா, இருக்கே மாட்டியா அப்படிலாம் எனக்கு தோன்றதுடா கண்ணா. அப்படியே ஐயோ அதெல்லாம் நீங்க இப்படிதான் இருக்கும். ஏன்னா ஒரு மகன் மாதிரி தானே இருக்காரு. அதான் ஆஞ்சநேயருக்கு எவ்வளவு பிரபாவம் பாருங்க. ஒரு தாயார் கண்ணீர் வடிக்கிறா. இந்த மாதிரி ஒரு பையன் நிஜமாவே எப்படி இருக்கும், இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும். அப்புறம் சொல்றாரு, அம்மா ராமனோட வெற்றி உன் நிமித்தமா அமையும்மா, அதுல எந்த சந்தேகமும் கிடையாதும்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா, உங்க துயர போய் நான் சொல்றேன், அத்தனை பேர் ஆஷின்னு வரோம்மா. இப்ப வரவா நான் இப்ப பிரம்ம வானரங்கள்னா எல்லாம் சக்தியா நீங்க கேட்டேலே, என்னோட பல மடங்கு சக்திமா, நான் எல்லாத்தோடையும் கடையன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு, தேவியே நீங்க அழக்கூடாதுமா, உங்க சோகத்தினால எந்த கஷ்டமும் பட வேண்டாமா, இந்திராணிக்கு இந்திரன் துணை இருப்பது போல உன் கணவரே நீர் உறுதுணையாக பெற்றிருக்கிறீர்கள். ராமனை காட்டிலும் சிறந்தவன் யாருமா இருக்கா? லக்ஷ்மணனுக்கு இணையா வந்தா யாரு? காற்றும் நெருப்பும் ஒன்று சேர்ந்தது போல் சகோதரர் இருவரும் ஒன்று கூடி உமது பா காவலாவா இருப்பாமா அப்படின்னு சொல்லிட்டு சேவிச்சுட்டு விடை பெருத்துண்டு சீத்தை கூட்டின, நீ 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 அனுமனே நீ சிறந்த ஒரு அடையாளத்தை முன்னாடியே கொடுத்துட்ட, இந்த சூடாமணியை பார்த்தாலே சரி கண்டிப்பா உன்னோட பேச்சுல இருக்க நம்பிக்கை வரும்.
அதுக்கப்புறம் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டாரு. தழுத்து தழுத்து போச்சு அவருக்கு. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு நிறைய விஷயத்த சொல்லி அனுப்புறா. இதை வந்து ராமர்கிட்ட நம்ம சொல்லும்பொழுது நம்ம பார்க்கலாம். என்ன பண்றாரு, ராவணன் என்னோட பலத்தை பாராட்டணும், அதுக்கப்புறம் மந்திரி கன சேனைகள்லாம் என்கிட்ட இருக்குன்னு போர் எதிர்கொள்ளணும், என் பலம் என்னன்னு நான் காமிக்கணும், அப்பதான் நான் திரும்பி செல்லுவேன், ஏன்னா என் பலம் தெரிஞ்சதான் ராமர் பலம் அவருக்கு தெரியும். இதெல்லாம் யோஜனை பண்ணிட்டு அசோகவனத்தை அப்படியே கட கட கடன்னு காட்டு தீ அழிப்பது போல பூங்காவனத்தை சின்ன பணமா ஆக்கிட்டார். ஏன்னா இது வந்து தானியமாலான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, பாப்பா கோவம் வரும், ராவணனுக்கே கோவம் வரும்னு சொல்லிட்டு, அதனால என்ன கோவம் வருமோ அது அடிச்சு தூள் கலப்பி சின்ன பின்னமா ஆக்கி குன்று தவிடு பிடியே ஆக்கிட்டார் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் பார்த்தா கிங்கனர்கள்லாம் ஓடி வரா. என்னது இது, என்ன கடகடன்னு போடுறது, எல்லாரும் போய் சொல்ற, அது ஒரு குரங்கு சீத்தை கிட்ட பேசிட்டு இருந்தது, அது இன்னும் எல்லாத்தையும் அழிக்கிறதுன்னு சொல்லி ராட்சசிகள் போய் சொல்லவே கின்னரர்களை முதல்ல அனுப்புறான். கின்னரர்கள் வந்து அப்படியே சத்தமோட வரா. எல்லாம் ராட்சசி கேட்கறது, ஏய் நீ உங்ககிட்ட அந்த குரங்கு என்ன பேசியிருந்தேன்னு எனக்கு தெரியாது, உங்க ராவணன் தான் வந்திருக்கான்னு நினைச்சேன் நான் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டாளாம். கிங்கரர்கள் வரார், தோரண வாயில உட்காந்துருக்காரு, ஏதாவது சண்டைக்கு வருவான்னு தெரியும். எல்லாம் கும்பல் கும்பலா வந்தா அவ்வளவுதான். மறுபடியும் எல்லாரும் அடிச்சு உலைக்கி மரத்தெல்லாம் தூக்கி போட்டு முதல்ல போயிட்டார். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு இருக்கிற வாயு மைந்தர் வந்து அந்த தங்கத்தால அரங்கப்பட்ட அந்த தூணை கீழெல்லாம் புட்டிங்கி போட்டு எல்லாரையும் ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிட்டார். அதுக்கப்புறம் ஜம்புமாலின்னு ஒரு பெரிய பிரகஸ்தன் மகனான ஜம்புலி வந்து கோரப்பொருட்களோட ராவணேஸ்வரனோட அமைச்சர். அவனும் வரான், நான் தான் நான் போறேன் கேவரி கைதியை வச்சுட்டு ரதத்துல ஏறி வரான். அவன் என்ன கெதியாவான், ஆ வந்த வேகத்துலயே அவனும் ஒதுங்கி போயிட்டான். அதுக்கப்புறம் ஏழு மந்திரி அனுப்புறான். அதுங்களும் அப்படியே உரிமைன்னு வந்தது. அதே மாதிரிதான் அப்படியே யானை ஓலத்துல பெலரி குதிரைகள்லாம் துவண்டு யானை தேரோட அடித்தட்டு கொடி எல்லாம் சதறி ஓடுற மாதிரி நிர்மூலமா ஆக்கிட்டார் ஒரே கர்ஜனையில. பயந்து கொடுத்தான் எல்லாமே ஒரே கர்ஜனையில. இவன் அந்த ஏழு பேர் அவர் ஒன்றும் பண்ணலையா, கத்துற கத்துற எல்லாம் விழுந்துருத்தான். அது ஒரு அஞ்சு சேனாதிபதி வேற வர. யார் யாரு, விருபாஷன், யூபான், துர்தரன், பிரகஸ்தன், பாஸ்கரன், இந்த மாதிரி அஞ்சு பேரும் வரா. நாங்க ரெண்டு பேரும் அழிச்சிடுவோம் அஞ்சு பேரும். அவளும் வந்தா ஒருத்தருக்கு ஒருத்தரை தூக்கி தூக்கி மலையை தூக்கி போடுறதும் மரத்தை தூக்கி போடுறதும் ஒன்றும் முடியல. அப்புறம் அக்ஷகுமாரன் ரொம்ப வீரனான பையன், அது ராவணேஸ்வரோட பையன், ரொம்ப அழகா இருப்பான். அவர் வராரு, நான் நான் போறேன்பான்னு சொல்லி அவனை பார்த்தோன்னா ரொம்ப அழகா இருக்கு. நிஜமாவே அனுமானுக்கு அவனை கொல்ல மனசு வரல, அவ்வளவு அழகா இருக்கா, காந்தி பலம் வீரம் ரொம்ப கவர்ந்து இருந்துருத்து. ஐயோ பாவம் குழந்தைய கொல்றமேன்னு வேற வழி இல்லை, பேசி இல்லை, ஒன்றும் சரிப்பட்டு வரல, வேற வழியே இல்லாத அந்த பையனும் தேஜஸ்வியா சண்டை போடுறான். வேணா என்ன ராத்திரி ஆனா ராட்சசாளுக்கு குணம் சக்தின்றதுனால அவரையும் நொறுக்கி போயிட்டார். ராவணனுக்கு இன்னும் மனசு கஷ்டமாயிடுத்து, வியப்பு வேற ஆயிடுத்து. ஆஹ் திடீர்னு இவரை கூப்பிடுறாரு, யார, நம்ம இந்திரசித்தை கூப்பிடுறாரு. இந்த பாரு, நீ தான் அஸ்திரக்குள்ள சிறந்தவன், எதிரி நெருங்காமல வந்துட்டான், நீ என்ன பண்ணணும், உன்னுடைய படைக்கு எந்த சதியும் ஏற்படக்கூடாது, சத்துருக்களை நீ அடக்கணும். உன்னோட பலத்தை பார்த்தா தேவர்களுக்கே ஒரு பயம் இல்லையா, அதுக்குதான் உனக்கு இந்திரனுக்கு ஈக்குவலா இருக்கிறதோட தான் உனக்கு இந்திர ஜித்துன்னு பேரு. இந்திரனே நீ வந்து ஜித் ஜெயிச்சிருக்க, அதனால நீ என்ன பண்ற, இவனை போ முடிஞ்சா இவனை கொன்னுக்கு எடுத்துட்டு வா, அல்லது நீ வந்து இவனை எப்படியாவது இங்கே அழைச்சின்னு வந்துரு. இது ஒன்னால மட்டும்தான் முடியும். ஆ நான் சொல்றேன், இவன் வந்து மற்ற அலட்சியமா நினைச்சிடாத, இவன் சாதாரணமா வந்து ஒரு பக்ஷி தான், ஒரு குரங்கு தானே நினைக்காத. இவன் பெரிய தெய்வத்தன்மையை புரிஞ்சவனா இருப்பான். நீ ஒரு தெய்வத்தன்மையை புரிஞ்சவ தான் இல்லையா? ஏன்னா நீ வந்து வில்லேந்தியர்கள் தலை சிறந்தவன் நீ தான். எல்லாத்துலயும் அஸ்திர சஸ்திரம் பிரயோகம் பண்ணவன். உன்னோட ரீகாரத்துக்கு தான் எல்லாரும் இந்திரஜித்துன்னு பேர் கேட்டு எல்லாரும் நடுங்குவா. நீ போ, நீ ஒரு மகாரதன், நீ போய் முடிஞ்சா அவனை கூட்டின்னு வா, இல்ல பிரம்மாஸ்திரம் போட கூட தயங்காத அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி வராரு, சண்டை போட்டாரு, முடியல. பிரம்மாஸ்திரம் பிரம்மாஸ்திரம் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் இருக்கும். பிடிச்சி இழுத்துன்னு வராரு. இதோட நம்ம நிறுத்திக்கலாம். ராவணன் கிட்ட கூட்டின்னு வர ஆக்சுவலி இந்த அது அடுத்த ராவண கூட்டங்கள்லாம் துணியெல்லாம் கட்டி நூலெல்லாம் கட்டுறதான். அதெல்லாம் கட்டினா பிரம்மாஸ்திரம் இன்னும் சீக்கிரம் வந்துடும். ஏன்னா பிரம்மாஸ்திரத்துக்கு போட்டி பிடிக்காதான். அது கூட கட்டும்போது இந்த சாதாரண நூலெல்லாம் கட்டக்கூடாதான். அது டால்டா டப்பாலாம் கட்டி இதுங்க ரொம்ப வயிற்றுச்சல் கொட்டிக்கிறதுங்க. ஆஞ்சநேயரை அப்படி பிடிச்சி இழுத்துக்கும் போது இதுங்களுக்கும் அந்த கோபத்தை தீர்த்துக்கிறதுங்களா. பிரம்மாஸ்திரம் எப்பயோ கைண்டி எடுத்து இந்திரஜித்துக்கும் தெரியும். ஆனா இவரும் சைலண்டா இருக்காரு. ஏன்னா இவரோட அம்பிஷன் என்ன, ராவணேஸ்வரர் பார்க்கணும்னு. நாளைக்கு ராவணேஸ்வரரையும் பார்த்துருவாரு. சண்டையிலையும் டைரக்டா நம்ம ராமர்கிட்டையும் விஷயத்த சொல்லி சுந்தரகாண்ட ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நல்லபடியாக பூர்த்தி பண்ணுவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நாளைக்கு நம்ம ராவணன் கிட்ட என்ன பேசுறாரு, ராமர்கிட்ட எப்படி போய் சேர்ந்து விஷயத்தெல்லாம் சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சந்தோஷமாகவும் இருக்கிற நம்ம சுந்தரகாண்டத்தை நம்ம முடிச்சிடுவோம். ரொம்ப சந்தோஷமாகவும் கேட்கறதுக்கே உற்சாகமாக இருக்கும். இதை கேட்டு வழக்கம் போல் எல்லாரும் சும்மா இருக்கலாமான்னு இருக்கக்கூடாது, ஷேர் பண்ணணும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஆஞ்சநேயரை ஒரு பெரிய பிரபாவசாலியாக எடுத்து சொல்லணும். ஏன்னா அவள் கேட்கட்டோம்னா நீங்கள் சாப்பாடு ஊட்டும் போது நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணணும் இந்த சேனல், பக்தி சேனல். இதை நீங்கள் ஊக்குவிக்கணும். ஆத்ம நண்பர்கள், இது உங்களோட கண்டிப்பான கடமை தான். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.